கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மோடு கூட பேசுவாராக. அவன் விண்ணப்பம் பண்ணி கொண்டிருக்கிற போது அவர் அவன் கெஞ்சுதலுக்கு இரங்கி அவன் ஜெபத்தை கேட்டார். 2 நாளாகமம் 33:13. எசேக்கியாவின் குமாரனாகிய மனாசே கர்த்தருடைய பார்வையில் பொல்லாங்கானவைகளை செய்து வந்தான். அவன் தன்னுடைய தகப்பனாகிய எசேக்கியா தகர்த்து போட்ட மேடைகளை திரும்பவும் கட்டி வானத்தின் சேனைகளை பணிந்து கொண்டான். மட்டுமின்றி கர்த்தருடைய ஆலயத்தில் 2 பிரகாரங்களிலும் வானத்தின் சேனைகளுக்கெல்லாம் பலிபீடம் கட்டினான். சர்வவல்ல தேவனுக்கு விரோதமாக யூதாவின் குடிகளும் எருசலேமில் இருந்தவர்களும் பாவம் செய்யத்தக்கதாய் மனாசே அவர்களை வழித்தப்பி போக பண்ணினான். கர்த்தர் மனாசேயோடும் ஜனங்களோடும் பேசினார். ஆனாலும் அவர்கள் அவருக்கு கீழ்ப்படியவில்லை. ஆகையால் கர்த்தர் அசீரியா ராஜாவின் சேனாதிபதிகளை அவர்கள் மேல் வர பண்ணினார். அவர்கள் மனாசே முட்செடிகளில் பிடித்து 2 வெண்கல சங்கிலியினால் அவனை கட்டி பாபிலோனுக்கு கொண்டு போனார்கள். மனாசே இவ்வாறு நெருக்கப்படுகையில் தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கெஞ்சி தன் பிதாக்களின் தேவனுக்கு முன்பாக தன்னை தாழ்த்தினான். அவன் தன் பிதாக்களுக்கு தேவனுக்கு முன்பாக ஏறெடுத்த விண்ணப்பங்களை அவர் கேட்டருளி அவனை திரும்ப எருசலேமில் உள்ள தன் ராஜ்யத்திற்கு திரும்பி வர பண்ணினார். அவன் தாழ்மையாய் ஏறெடுத்த ஜெபங்களை கர்த்தர் கேட்டருளியதால் கர்த்தரே தேவன் என்று மனாசே அப்பொழுது அறிந்து கொண்டான். நம்முடைய தேவன் நீடிய பொறுமை உள்ளவர். அவருடைய ஜனங்கள் மனம் திரும்பி அவருடைய அன்புக்கு நேராய் வரும்போது அவர்களுக்கு செய்யவிருக்கும் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறார். அவருடைய ஜனங்கள் தங்களை தாழ்த்தும் போது அவருடைய கோபம் திரும்புகிறது. தங்கள் பாவங்களுக்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவர்கள் மனம் வருந்தும் பொழுது அவர் அவர்களை கண்ணோக்கி பார்த்து இறங்குகிறார். இன்று உங்கள் வாழ்க்கையில் உள்ள ஆசீர்வாதங்கள் அனைத்தையும் நீங்கள் இழந்து போயிருக்கலாம். அனுதின தேவைகளுக்காக அல்லது குடும்பத்தை நடத்தி செல்லும்படி யாரோ ஒருவரை சார்ந்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் உங்களை திரும்பவும் ஆசீர்வதித்து உயர்த்த வேண்டும் என்று விரும்புகிறார். நீங்கள் மனம் திரும்பி உங்களை தாழ்த்தி அவரிடம் வருவீர்களானால் அவர் உங்களை மன்னித்து நீங்கள் இழந்த எல்லாவற்றையும் திரும்ப தருவார். இப்பொழுதே அப்படி செய்து இழந்து போன அனைத்தையும் திரும்ப பெற்றுக்கொள்வீர்களா? தங்களை தாழ்த்துகிறவர்கள் உயர்த்தப்படுவார்கள். கர்த்தருடைய சமூகத்தில் தங்களை தாழ்த்துகிறவர்களை அவர் மறுபடியும் கட்டுவார். பாழானவைகளை பயிர்நிலமாக்குவார். கர்த்தாவே, உமக்கு முன்பாக என்னை தாழ்த்துகிறேன் என்று சொல்லி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவருடைய சமூகத்திலே உங்களை தாழ்த்துங்கள். மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. நீங்கள் மேன்மைப்பட வேண்டுமானால் கர்த்தருடைய சமூகத்திலே விசேஷித்த விதத்திலே உங்களை தாழ்த்துங்கள். நீங்கள் தாழ்த்த தாழ்த்த கர்த்தர் உங்களை உயர்த்துவார், உங்களை மேன்மைப்படுத்துவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தாழ்மை உள்ளவனுக்கு கிருபை அளிப்பார். மனாசே தன்னுடைய பொல்லாத வழிகளை விட்டு அவன் தன்னை ஆண்டவருக்கு முன்பாக தாழ்த்தினது நிமித்தம் அவன் ராஜ்யத்தை ஸ்திரப்படுத்தி திரும்ப அந்த ராஜ்யத்தில் அவன் நிலைநிற்கும்படி செய்த தேவன் எனக்கு உன்னுடைய வாழ்க்கையிலே கூட எப்படிப்பட்ட நிலைமையில நீ இருந்தாலும் உன் கெஞ்சுதலுக்கு கர்த்தர் இறங்க வேண்டுமானால் கர்த்தருடைய சமூகத்திலே உன்னை தாழ்த்து கர்த்தர் பெருமை, மேட்டிமை, கீழ்ப்படியாமை இவை எல்லாம் உதறி தள்ளிவிட்டு ஆண்டவருடைய சமூகத்திலே உன்னை விட்டு கொடு. யாரிடத்திலே யார் முன்னால் தாழ்த்த வேண்டுமோ தாழ்த்து தேவன் உன்னை மேன்மைப்படுத்துவார். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறீர், தாழ்மை உள்ளவர்களை உயர்த்துகிறீர் அப்பா. நீர் உயர்ந்தவராயிருந்தும் தாழ்மை உள்ளவனை நோக்கி பார்க்கிறீர். மனாசே ஆண்டவரே பொல்லாங்கான காரியங்களை செய்தபோது கூட தேவன் அசீரியரின் கையில் அவனை ஒப்பு கொடுத்த போது அவன் மனம் இறங்கி தன்னை தாழ்த்தினது நிமித்தம் அவன் கெஞ்சுதலுக்கு நீர் இறங்கி அப்பா திரும்ப ராஜ்யபாரத்தை ஸ்திரப்படுத்தினீரே. இன்றைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் எந்த சூழ்நிலையிலும் இருந்தாலும் தங்களை தாழ்த்தும் போது தேவன் அவளை விடுவித்து ஆண்டவரே அவளை ஆசீர்வதிக்க வல்லமையுள்ளவராய் இருக்கிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபை ஒவ்வொருவரை ஆளுகை செய்யட்டும். இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you all. Have a blessed day. Amen.